போனோம்னா சிக்கன் மட்டன் முட்டை எடுத்துட்டு வந்ததுன்னா ஆசையை ஓடி வந்து கிடைக்கணும் பிடிக்கணும் இந்த பாருங்க புல்லு தலை தேக்கலையெல்லாம் தூக்கிட்டு வந்தா இதுக்கு பூனையே கிடையாது இது ஒரு மாட்டு குட்டி இது தம்பிங்களா நைட்டு ஃபுல்லாக என்ன தூங்கடாமல் கத்தினது நீங்கள் தானே ஆமாங்க அதுக்கு நீ எங்கள் பக்கெட்டில் மொண்டுன்னு வரீங்க தண்ணியா சரி எதுவும் வந்தாலும் பேசி தித்துக்கலாங்க அவர் கேமராங்களை இப்படி இருந்தா அப்படி கொண்டு போகும்போது தான் இருந்தாரு ஆ அப்படி இருந்து இப்படி கொண்டு வரும்போது டைனோசராக மாறிட்டான் வந்திருக்கும் அனைவரையும் நான் வருக்க வருக்க சிக்ஸ்டி ஃபைவ் சோத்துல இருக்கிறான் பாரு வருக வருக என்ன வரவே இருக்கிறேன் தொபர் பூவை கலாண்டு போக கூடாது ஏன்னா உங்க எல்லாரையும் யாரா எட்டி எட்டி பாக்குறா தொபர் உங்க எல்லார்கிட்ட நம்ம பாரு

ஐயோ நான் பூனைக்கு கால கிராஸ்ல போயிருச்சா ஒரு நிமிஷம் காரை நிப்பட்ட அவன போய் உதவி செஞ்சுட்டு வந்துறான் ஓ வாளாதே சாரிப்பா ஏண்டா அந்த முடி வட்டற காரணத்துக்கு முழுசா காசு கொடுக்க மாட்டீங்க அவங்க என்னடா பஞ்சாயத்து பண்ணீங்க பாற கழுத்தோட விட்டு வச்சிரலாம் என்ன அசிங்க பத்துதுனே கூட்டி போறல்ல கால பாக்கத்துக்கு தான் கட்ட கால மாதிரி இருக்கும் அப்படி ஆங்கல மேலே ஏத்தி மூக்க காட்டினா மூக்களே மாயங்கிருவீங்க நீங்க கேரேஜ் உள்ள வாத்து குட்டி பூந்துருச்சு இதை எப்படி வெளியேற்றணும் ஒரு டெமோ ஒன்னு காமிக்கிறேன் அப்படி லேசர் லைட் அடிச்சுன்னு வச்சுங்க தோர்த்தின்னு ஓடும் இந்த பாரு உனக்கு கொடுத்த ஒர்க்கிங் டைம் முடிஞ்சு போச்சு இதுக்கு மேல வேலை செஞ்சுனா அந்த லேப்டாப் பின்னாடி ஒன்னு லைட் எரிஞ்சுன்னு ஓடுது அது இருக்காது அப்புறம் என் மேல பழிவு போடக்கூடாது ரொம்ப நேரமா பேச்சு வார்த்தையை கூர்ந்து கவனிச்சிருந்தாங்க சரி சுமூகமா தான் முடிய போகுதுன்னு பார்த்தா கடைசியில் எப்படி பண்ணிட்டான்

சரி நாய்க்கால சும்மா இருக்கு நாலு சாக்ஸ் வாங்கி மாட்டோம் ஆன்லைன்ல நல்ல ரேட்டிங் உள்ள சாக்ஸ் எடுத்து மாட்டி விட்டா அவ்வளவுதாங்க ஆமா நாலு கால நாலு ராக்கெட் மாதிரி கிடக்குது பாருப்பா தம்பி கண்ணா ஏதாவது பேசுப்பா கொஞ்ச நேரம் இதெல்லாம் கூட்டி வச்சு அதெல்லாம் நிப்பாட்டுங்கடா பேட்டரி போட்ட பொம்மை மாதிரி அவன் பாட்டுனு ஏந்து ஓடுறான் அந்த பேட்டரியை கழட்டி பிடிங்கி போடுங்கண்ணா

நல்லா எருமை மாடு மாதிரி நாலு காலை வச்சுன்னு வளர்ந்துருக்கிறல்ல பெருகிற கொஞ்சம் தள்ளி நிற்கலாம் உனக்கு என்ன மண்டலில் ஏற்றுணமா அந்த தள்ளி விடுற ரொம்ப ஆக்ரோஷமான போனதாங்க இப்போ கொஞ்சம் சர்வர் டவுன் மெயின்டெனன்ஸில் இருக்குது அதெல்லாம் நாக்கெல்லாம் தொங்கி போய் கிடக்குது அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஆக்ரோஷம் திருப்பி வந்துடும் ஸோ அத லாஸ்ட் ஃபப்ளா டைஸ் லைக் வை ஜஸ்ட் டூ ஷாக் த மீட் சம் யோ பவு எனோ சந்தான் வாடா பெரிய சைஸ் பட்டா கும்பிச்சு ரக்கையோட வந்த இன்னைக்கு ரக்கையை கண்ணா என்ன புடிங்க நீங்க கொஞ்சம் கொழுத்து போய் இருக்கிற மாதிரியா இருக்குது கடிப்பியா கடிப்பன்னா அப்படியே ஓடிரு வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் நீங்க இந்த சேனலுக்கு தர வரவேற்புக்கு நான் என்ன கைமாறு கொடுக்க போறேன்னே தெரியல கண்டினியூஸா வீடியோ போறேன் அதை கைமாற வச்சுக்கோங்க போட்டாலே வீடியோ ஐம்பதாயிரம் வியூக்கு மேல கொடுக்குறீங்க